ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. வீட்டில் இருக்க பெண்களுக்கு பார்ட் டைம் ஜாப்ஸ்னு நிறைய இருக்குது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கில் நீங்கள் சம்பாதிக்கலாம், லட்சங்களில் சம்பாதிக்கலான்ற மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்ன மாதிரி ஜாபை எப்படி ஆரம்பிக்கணும், யாரை அப்ரோச் பண்ணணும், அந்த மாதிரி தகவல்கள்லாம் எதுவுமே அதில் இருந்திருக்காது. ஆனால் நான் இப்போ எந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சிம்பிளான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். பட் இது வந்து ரெகுலர் இன்கம் ஃப்ளோன்னு நான் சொல்ல முடியாது. அந்தந்த டைமுக்கு ஏற்றாப்புல சீஸ்னலாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ஐடியா இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு அது ஆப்டாக இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களை மாதிரியே வேறு யாராவது இந்த மாதிரி ஜாப் தேடிட்டுருக்காங்க, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாமான்னு பார்த்துட்ருக்குறாங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் சர்வீசஸ். நம்ம ஃபங்க்ஷனுக்கு உடுத்த சாரீஸ் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி பாக்ஸ் ஃபோல்டு பண்ணி தர்றது இப்போ ரீசன்ட் டைம்ஸில் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ். இந்த சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் முன்னாடிலாம் பியூட்டி பார்லர்ஸில் மட்டும்தான் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. ஆனால் இப்போ நிறைய லேடிஸ் வந்து அங்கே வீட்லேயே இந்த மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ நிறைய லேடிஸ் வந்து ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சாரீ கட்டிட்டு போகணுன்னா நீட்டாக அழகாக நேர்த்தியாக கட்டிட்டு போகணுன்றது ப்ரிஃபர் பண்ணுறாங்க. மோரோவர் இது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ், இதுக்கு ரொம்ப சார்ஜ் பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு normal charge and affordable rate இருக்கிறதுனால எல்லாருமே இதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. உங்களுக்கு சாரீஸ் ப்ரீ ப்ளீட் பண்ணுறது வந்து கைவந்த கலை, நான் ரொம்ப ஈஸியாக ப்ரீ ப்ளீட் பண்ணிடுவேன், எனக்கு அது ரொம்ப நல்லா தெரியும், நான்லாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்லேயே அழகாக பண்ணி கொடுத்துருவேன்ற நல்ல கான்ஃபிடென்ஸ் இருக்கிறவங்க இந்த சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் சர்வீசஸை ஒரு சைடு ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் இந்த சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட முறையாக கற்றுக்கோங்க. ஏன்னா அவங்க நிறைய ட்ரிக்ஸ் எல்லாம் நம்ம சொல்லி தருவாங்க. நிறைய எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நிறைய ட்ரிக்ஸ் இருக்கும், டெக்னிக்ஸ் இருக்கும். ஸோ அதை முறையாக நம்ம கற்றுக்கிட்டு அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணால் நம்மளோட அவுட்புட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அண்ட் நீங்கள் ப்ரீ ப்ளீட் பண்ணி தர சாரீஸ் வந்து பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா உங்ககிட்ட ஒரு முறை கொடுக்குறவங்க ரெகுலராக உங்ககிட்ட தான் வருவாங்க. அண்ட் அதோட லேடிஸ்க்கு இருக்கிற ஒரு பழக்கம் என்னென்னா, ஒரு இடத்துல அவங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுள் ஆகிடுச்சு, நல்லா பண்ணித்தராங்கன்னா நிச்சயம் அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவாங்க. ஏய், நான் அங்கே ஒரு இடத்துல சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ண சூப்பராக பண்ணித்தராங்க, நீயும் வேணா அங்கே வந்து ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லிட்டு வேர்ட் ஆஃப் மவுத்தில் உங்கள் பிஸ்னஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் ஒரு சர்வீசஸ் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறது வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அவங்களுக்கு தெரிஞ்சால் தான் வந்து உங்ககிட்ட வந்து சாரீ கொடுப்பாங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களோட வாட்ஸ்அப் குரூப் அதிலெல்லாம் வந்து நீங்கள் இதை மென்ஷன் பண்ணிங்கன்னா அவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி உங்களுக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இன்க்ரீஸ் பண்ணி தருவாங்க. கேட்டட் கம்யூனிட்டிஸ் அப்புறம் பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
நெக்ஸ்ட்டு நான் சொல்ல போகிறது வந்து சாரீ ட்ரேப்பிங். பொதுவாகவே ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி சாரீ கட்டுற ஸ்டைல் இருக்கும். அடுத்தவங்களுக்கு நான் நல்லா அழகாக சாரீ கட்டி விடுவேன் அப்படின்னு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இந்த சாரீ ட்ரேப்பிங் பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து எதுக்குமே டைம் இல்லை. ஸோ யாராவது வந்து சாரீ கட்டி விட்டாங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குமேன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் சாரீ ட்ரேப்பிஸ்ட்டும் நிறைய ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரீசனபிள் இன்கம் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. புது புது டெக்னிக்ஸ் வச்சு உங்களால் நீட்டாக சாரீ ட்ரேப் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாரீ ட்ரேப்பிங் உங்களோட பர்ஃபெக்ட் சாய்ஸ். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நீங்கள் சாரீ ட்ரேப்பிங் பண்ணுறீங்கன்றதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும். நீங்கள் தெரியப்படுத்தினா மட்டும்தான் வந்து அவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணுவாங்க. அண்ட் சாரீ ட்ரேப்பிங்கில் என்ன பெரிய இன்கம் வந்துட போகுதுன்னெலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா இனிஷியலாக நீங்கள் ஆரம்பிக்கும் போது அது ஸ்லோவாக தான் உங்களுக்கு ஆரம்பிக்கும். பட் போக போக நீங்கள் அழகாக கட்டி விடுறீங்கன்னு தெரிஞ்சால் எவ்ரி டைம் உங்களை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அண்ட் ஆஸ் யூஷுவல் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். மேரேஜஸ் இல்லை சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸு அதுக்கெல்லாம் அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட நீங்கள் டைப் வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் சாரீ ட்ரேப்பிங்க்கு. சாரீ ட்ரேப்பிங் ஆகட்டும், சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களோட ஒர்க் வந்து ஒரு தனித்தன்மையோடு இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது, நீட்டாக இருக்குன்னா மட்டும்தான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். என்னெல்லாம் வேணுங்கிறத நீங்கள் வந்து அது ஒரு ஸ்கில்டு ஒர்க் மாதிரி நீங்கள் அதுக்கு தயார்படுத்திக்கணும். இந்த ரெண்டு ஐடியாஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிஷியலாக ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன லெவலாக தான் இருக்கும். ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வராங்க அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஒன்ஸ் நீங்கள் அதை சூப்பராக அந்த ஒர்க் பண்ணீங்க, அப்புறம் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா வேறு லெவலில் இன்கம் இருக்கும். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். அண்ட் நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா DDD Kids சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.